இங்க இங்க
விங்ஸ காட்டுறேன், விங்ஸ் விங்ஸ்.
காட்டு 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 மோனி. உடே ஃபயர் ஃபயர் பாகுபலி மூமெண்ட் சூப்பர் பாண்டே வேற லெவல்ல.
சாப்பிட்டதுல எங்குள்ள
ஈ
அதான் உனக்கு தாரா மொத்தமா சாடுவோம்.
மென்டல் ஐயா
ஆசை வந்து சாடுவோம். ஒரு வாய்.
சரி கொண்டா, நான் நான் சாப்பிட கொண்டா கொண்டா, நான் ஏன் கையில சாப்பிட கொண்டா கொண்டா.
ஆ ஆ ஆ ஆ
ஆ நம்மள வச்சு பணம் சம்பாதிக்கான், லட்ச லட்சமா சம்பாதிக்க போறான்.
அவ அவர் கொடுக்குமா?
அவர் கொடு.
நான்
நெத்தியடி யானை மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு.
அவன் தரமாட்டானே இவன்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பொங்கல் முடிஞ்சு போச்சு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயாக இருந்தாங்க. நல்லா குளிக்க போகிறோம். ப்ரைஸ் வேறு ஒரு மூவாயிரம் ரூபா வந்துச்சு. அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் சுட்டாச்சு. trip கிளம்பியாச்சு, போயிட்டு வரோம். நம்ம தான் சங்கர்ண்ணா. ஓகே, வீடியோ அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். வணக்கம் மக்களே, இந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. one daytrip எங்கே வந்திருக்கோம் வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli மாவட்டத்தில் இருக்க வத்தாத ஜீவநதி thamirabarani க்கு தான் வந்திருக்கோம்.
tirunelveli பாலத்துக்கு அடியில
எங்கே இருக்கு இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அவரே நிறைய நிறைய ஆட்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் thamirabarani யில் தான் இருக்கோம். thamirabarani ஆற்றுல பக்கத்தில் தான் இருக்கோம். ஒரு பன்னெண்டு பேர் வந்திருக்கோம். நம்ம கேங்லேருந்து ஒரு பன்னெண்டு பேர்.
சுமக்கசு
ஓகே மக்களே, இப்போ தான் வந்தோம்.
மணியில ஒரு மாதிரி எட்டி பார்க்கலாம்.
வந்து இனி குளிக்க வேண்டியதுதான். குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி டேயை செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோம்.
சொன்ன போன்
ஆமா நண்பர்களே, மஜாவா குளிக்கிறோம், மஜாவா சாப்பிடுறோம், மஜாவா பண்ணுதோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தம்பி சட்டையை கலத்தியாச்சு, சாடுறதுக்கு ரெடி ஆயாச்சு.
மனிதன் பாதி
எடுக்க போகிறாங்க. காரை வெளியிலே விட்டுட்டு வந்துட்டாங்க.
மனித மனிதன்
பக்கத்துல போல.
இன்னும் வெளியே போகல, வெளியே போயிட்டாங்க ஒரு வழியா.
சாப்பிட்டுட்டு இருந்தவா ஏ ஒன்று டீ குடிச்சிட்டு இருந்தா. என்ன எவ்வளவு மானியம்? எழுபது ரூபா, எழுபது.
இங்க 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 துண்டு.
ஏன் துண்டு?
கொண்டா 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 செல்லத்தா தள்ளி விட்றா தள்ளி விட்றா தள்ளி விட்றா.
போட்டீங்கன்னா நான் எல்லாத்தையும் அசிங்கமா கேட்பேன்ப்பா. என் வீடே பத்திரமா போட்டாருன்னு சொல்லி.
கேரளா செல்லதா செல்லதா
சும்மா இருங்க, நான் வீட்டுக்கு நடந்து போயிருந்தேன் உண்மையிலே.
போல தரம் நடந்து வீட்டுக்கு போறானா? ஏல அவி வீட்டுக்கு போறானா அவி?
வீட்டுக்கா?
ஆமா
சும்மா இருங்கப்பா.
செல்ல
மூணு ட்ரௌசர் போட்டு குளிக்க போறோம்.
தட்டி கொடுக்கல.
சட்டிக்கிழமை
அம்மா எதுக்கு இவ்வளவு? ஆனா மூணு செட்டப் டவுசர் இது வேற டவுசர் தானே?
ஜிம்பாய். அது துவைக்கவே இல்லை நான்.
ஏடா ஏடா பச்சை போய் புலா.
ஊத்துனேன்.
அபிஷேக் அவி அன்னைக்கு போட்டேன் ஆஷ் கலர் டவுசர் தானே போட்டிருந்தேன்.
ஆமா, ஆஷ் கறி ப்ளூ கறி
ஆமா
சக்தி இருக்கா?
ரெண்டு இருக்குன்னு சொன்னேன்.
மைத்த ரெண்டு இருக்குன்னு சொன்னேன்.
இல்ல பூரா கீழே இது இருக்கு, ட்ரெஸ் இருக்கு.
ஏ உடஞ்சிட்டல
எங்க
சங்கரன் என்ன தானே கொடுக்க?
கொண்டா என்னதாப்பா
இது பேர் சேம்பு சொல்லு.
சேம்பா முனி
ஒண்ணுமே தர மாட்டேங்க.
ஒண்ணுமே தர மாட்டாங்க அங்க பாரு.
ஒண்ணுமே எண்ணெயும் தர மாட்டேங்காங்க, ஷாம்பு தர மாட்டேங்காங்க.
ஒரு கை இதெல்லாம் கிரு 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 கிருன்னு விரிவு என்ன எல்லா இடமெல்லாம் விரியுது, உடம்புல மட்டும் வயிற்றுல எல்லாம் விரியுது.
அது நம்மளுக்கு உடம்பு விரிவு இல்லை, உடம்பு விரிவு.
என்ன எனக்கு இருக்கு என்ன நான் எடுத்துட்டேன் போய் எடுத்து.
நல்லா குழு குழுன்னு தேய்ச்சி விட்டுருப்போம்.
எனக்கு ஏன் மண்டையில ஊத்து, ஏ, ஊத்து.
உனக்கு என்ன
மூணு அடிச்சாதான் மூணு வீடியோ நல்லா இருக்கும். நான் அடிக்கிட்டா அடி
அடையா மோனி
மில்க் ஷேக்
அடிக்கிட்டா வேணாம் தானே மண்டையில ஏ லேசா அடிக்கல.
இரி வருவோம்.
இருங்க அந்த பாட்டு போடுங்க.
நண்பர்களே, நம்மளும் எண்ணெய் தேய்க்க போகிறோம்.
இது அப்படியே அடிச்சுடு, அப்படியே அடிச்சுடு. இங்க எல்லா பக்கம் அடிச்சுடு.
தம்பி தேய்ச்சி விடுதாப்புல.
அடிக்கணுமா? மசாஜ்
அடிக்கலாம் இங்க ஒரு இப்படி ஒரு வச்சு.
ஆஹா,
ஆ போதும் போதும் போதும், அடிச்சுடு அடிச்சுடு.
அபிஷேக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
இதுக்காக வரேங்க.
என்ன தேய்க்கிறதுக்கு போட்டுருக்காங்க?
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, என்ன போதும்பா. ரொம்ப தேய்ச்சோம்னா இதாயிரும்.
மூஞ்ச காட்டாதப்பா, அவர் மண்டைக்கெல்லாம் பண்ணுவாரு.
அவனை காட்டு, அவனை காட்டு.
மா மூஞ்ச யாரெல்லாம் கண்ணா இவரை தான் எடுத்து அடிக்குதா?
நான் அடிக்கிட்டா போய் அந்த மியூசிக் விட்டுரு பிஜிஎம்.
ஹெட் மசாஜ்
தொட மசாஜ் காட்டினேன்.
இருக்கு
தொட மசாஜ் காட்டு.
இங்க காட்டு, அங்க காட்டல.
மூணு பாருங்க அம்சம்
இல்ல வண்டியை உள்ள கொண்டு வந்துடாம.
அவனை காட்டு, அவனை காட்டு. புதற்குல இருந்து எங்கேயோ வரான் பாரு.
ஏ மூணு எங்களை என்னடா செய்தாங்க?
எந்த குளிக்க வந்தாலே பேல தான் போறான்லப்பா. ஆசமா எனக்கே தேய்ச்சிருவோம் உடம்புலாம். அண்ணா வருதா? ரேசர் வரான், ரேசர்.
ஏ வண்டி அங்கேயே உடைச்சல, இல்ல உள்ள கொண்டு வராம பயஞ்சிரும்.
நீ குளிங்க என்ன எப்படி?
அதுலயே கொண்டு அதுலயே உடைச்சல பதிஞ்சிரும். ஏய் ஏய் ஏல வண்டியை கொண்டு வராதுல பதிஞ்சிரும்ல.
ஆமாண்டா, ஆமாண்டா.
நண்பர்களே வந்து குளிக்க வந்தாச்சு, குளிச்சுட்டு இருக்கோம். நம்ம நண்பர்கள்லாம் உள்ள குளிச்சுட்டு இருக்காங்க. தெரியாதே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதான்.
கடல் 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 பண்ணி ஒண்ணு வந்திருக்கு சொல்லுங்க.
ஈமுண்டி ஈமுண்டி ஈமுண்டு
அரிய வகை ஆமை.
நெமுண்டா யோஸ்ரா ஸ்டல்மி அபூஸ்தா.
உண்டு
ஆ வீடியோ எடுக்காம போ உன்ன.
காட்டு யானைக்கு ஒரு பாதா விங்ஸ காட்டுற விங்ஸ் விங்ஸ்.
ஆ ஒண்ணுக்கு வருது, ஒண்ணுக்கு வருது. தரிசனம் உண்டு. சீக்கிரம்.
காட்டு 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 மூணு உடே ஃபயர் ஃபயர் மூணு வேற லெவல்ல மூணு.
ஏய் செத்துட்டேன்டா.
டேய் செத்துட்டான்டா.
வந்தான் நம்ம வந்தான் நோனி குட்டை கூட.
என்ன ஒம்மால இப்படி எடுக்கான்.
ஏ நல்லா இல்ல. விங்ஸ் காட்டு. Wings wings
Baahubali moment super Pandey வேற லெவல்ல. ஏழு ஏழு பாண்டி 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 சரியா வரல. ஒன்ஸ் மோர் பாண்டி சரியா வரல. ஏ நண்பர்களே, நானும் குளிக்க வந்தது எதுவும் லைட்டாக ஆறு நார்மலாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
அண்ணா
thamirabarani யில் ரொம்ப நாள் கழிச்சு குளிக்கேன். நான் குட்டி பையனாக இருக்கும்போது tirunelveli யில் thamirabarani யில் வண்ணார்பேட்டையில் இருந்தோம். அப்போ அங்கே பக்கத்தில் thamirabarani ஆறு போகுது, அங்கே குளிச்சிருக்கேன்.
ஏய் ராஜாண்ணே.
அதுக்கப்புறம் இப்போ தான் thamirabarani ஆற்றுல வந்து குளிக்கிறேன். tirunelveli மாவட்டத்தில் தான் இருக்கேன். ஆனால் thamirabarani க்கு வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு, ரொம்ப வருஷங்கள் ஆகிட்டு, ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து குளிச்சிருக்கோம். நல்லா ஃபன்னாக போயிட்டுருக்கு.
ஆமா, குளிக்க வந்து அப்படி அப்படிதான் இருக்கு.
பாருங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
குளிக்கிறது வந்து தண்ணி வந்து ஐஸா இருக்கு நண்பர்களே.
இப்படிதான் இருக்கு. ஏன்னா ஏல அவன் பேர் என்ன?
அப்படி அப்படி அப்படிதான் இருக்கு. அப்படி சவுட்டா பயலுகடா.
ஆ பார்த்தா சவுட்டா பயலுங்க.
இது உண்மையில அப்படிதான் இருக்கு.
இல்ல தண்ணி ஜிலு ஜிலுன்னு இருக்கு நண்பர்களே.
தண்ணி ரொம்ப ஜில்லுன்னுலாம் சொல்ல முடியாது. தலையணை தண்ணி ச பயங்கர ஜில்லுன்னு இருக்கும்.
லைட்டா
அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இல்லை, நார்மலாக இருக்கு.
இது ஹாட் வாட்டர்.
இது ஹாட் வாட்டர் தான். ரொம்ப ஜில்லுன்னு இருக்கணும்னு சொல்ல முடியாது, ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
மீடியம் லெவல்.
ஏதமாக இருக்கு, அவ்வளோதான்.
சுடுதண்ணியில
சுடு தண்ணி இல்லைல்ல.
பண்ணி பண்ண தாமரமான தண்ணி அப்படிதான் இருக்கு.
எங்க இது thamirabarani தண்ணிங்க.
எங்க
எங்க இது thamirabarani தண்ணிங்க.
நீங்க
இந்த தண்ணி என் மேல படும்போது ஐசா இருக்குங்க.
ஐசா இருக்குன்னு வாயை திறப்பா தெரியுமா? இங்க இருந்து ஒரு கூத்து மண்ணி வாயில போட்டுருந்தோம்.
thamirabarani தண்ணிங்க தரமா இருக்கு. இதை வந்து குடிக்கவும் செய்யலாம், குளிக்கவும் செய்யலாம். ஆனா நான் குடிக்க மாட்டேன், நிறைய மோண்டு விடுவான் தவிர.
இந்த ஆளுக்கு ஒரு பொண்ணு இருந்தா
இவரு இவர் நம்ம ஊர் தான் நண்பர்களே, நம்ம அண்ணன் தான். இவரு கல்யாணம் கல்யாணம் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவி ஒரு பொண்ணை பார்த்து இவருக்கு செஞ்சு வைங்க. உங்களால முடிஞ்ச நல்ல பொண்ணுன்னா கமெண்ட்ல டேக் பண்ணி விடுங்க, நாங்க பார்த்து பேசி விடுவோம்.
டேக் பண்ணி விடுங்கண்ணா. மேட்ரிமோனிண்ணா.
மேட்ரிமோனி அபி K F C matrimony வயலுக்கு
மணினா ஷாம் பண்ணுவோம் மணினா.
எனக்கு தானே
நானும் அவங்க அப்பா கிட்ட குடிக்க
முனி
தொடைய தட்டு மூடி அப்படியே டக்கு செருப்புங்கள
மணியனே, அது அப்பதான் போயிட்டு மணியனே, அவன் போய் சொல்றான்.
இப்ப இல்ல, நீங்க இதுல மணலி ஓட்டுனா சத்தியமா செருப்பு கிடைக்காது. செருப்பு செருப்பு வரும் மணி, நாங்க வந்து மண்ணாகிட்டு செருப்பு வருமா?
செருப்பால போடு, எவனையும் எடுத்துட்டு போக மாட்டான்.
குளிச்சுட்டு ஒரு சின்ன குளியலை போட்டு அடுத்து சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். சாப்பிட போகிறோம்.
உண்டியில போட்டு உட்காரணுமா? அதை
சரி, சட்டி போட்டுக்க எங்கெல்லாம் திருப்ப கூடாது.
மூஞ்ச காட்டலாம்ல? ஏன் மூஞ்ச காட்டுறதுக்கு என்ன?
மூஞ்ச காட்டுது என்ன?
எல்லாம் நம்ம தம்பிக்கு தான்.
சரியா இருக்கீங்களா?
இவர் தான் நம்ம ஸ்டாரு.
லப்பர் லப்பர் கட்டுங்க, பூச்செடி வாங்கியிருக்கான்.
யாருன்னு தெரியுதுல்ல? மூணு.
லப்பர் லப்பர் பூச்செடி வாங்கியிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்
பாத்தியா அன்னைக்கு ஒரு பிரியாணி.
ஏன்னா அபிஷேக் குஸ்கா இதுல
அந்த பெரிய பார்சல் குஸ்கா, இந்த சைடு இருக்க ஃபுல்லாக குஸ்கா. இது இது பரோட்டா.
யாருக்கு புரோட்டா? அந்த புரோட்டா எப்படி? புரோட்டா
அவன் வரல குறுக்கல ராவு ராவிட்டு அவளே.
குஸ்கா குஸ்கா.
சாப்பிடல புரோட்டாவை.
உனக்கு வெஜ் சாப்பாடுல
ஏழு பட்டர்ஃப்ளை.
உட்கார்ல பிரியாணி உட்காந்தா நான் உட்காருவாங்க.
நீ உட்காந்தா நான் உட்காந்தா
அங்க பெருமளா, அந்த புல்லு பெருமளா.
அப்படியே எனக்கு.
இந்தா, பா இவன்.
தள்ளிரி மண்ணை கிளப்பி விட்டுறாத.
சங்கரனை தான் எல்லாத்தையும் சர்வ் பண்ணுறாங்க. பாபுண்ண பிறந்த நாளை முன்னிட்டு சாப்பாடு எல்லாருக்குமே சாப்பாடு ஸ்பான்சர்.
ராஜாக்கு எதாவது வேணுமா?
உனக்கு தந்தம்மா.
எனக்கு எங்கப்பா அந்த உரத்து போட்டு வச்சிருக்கேன்.
ஆயில் குஸ்கா வேணுமா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாபுண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கும் எங்களுக்கும் சண்டை ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு தனியாக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப
இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரப்பர் பாயிண்ட்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏ மூணு இங்க உட்காந்து சாப்பிடுங்க. மூணு
உட்கார்ல
எப்படி உட்காருன்னு தெரியல அது பாட்டு.
சும்மா உட்காரு மூணு. ஆமா அண்ணா
நண்பர்களே, சாப்பிட்றதுக்கு பரோட்டாவும் வாங்கியிருந்தோம், குஸ்காவும் வாங்கியிருந்தோம். நான் பார்த்தீங்கன்னா குஸ்கா.
மேலே வந்துடக்கூடாது.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு.
கீழே வந்துடக்கூடாது.
குஸ்கா நல்லா இருக்கு. குஸ்கானா எம்டி பிரியாணி, சிக்கன் பீஸ் மட்டும் இருக்காது.
எல்லாரும் போட்டுருக்காங்க காட்ட வேண்டியதுதானே.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
தான் ட்ரெஸ் கிட்டு மண்ணள்ளி வீசுதான்.
நண்பர்களே, சாப்பிட்டாச்சு. பரோட்டாவும் இருந்துச்சு, குஸ்காவும் இருந்துச்சு. நம்ம ஒரு குஸ்கா பார்சல் சாப்பிட்டு அடுத்து ஒரு அஞ்சு பரோட்டாவை சாப்பிட்டாச்சு. இனி அடுத்து இன்னும் கொஞ்சம் அடுத்த ரவுண்டு குளிச்சுட்டு மறுபடியும் போய் சாப்பிடுவோம். சாப்பாடு தான் நமக்கு. அண்ணன் தம்பி அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எல்லாம் சங்கரனால சொல்லாம இருந்தா அவர் எதுவுமே பண்ணிருக்க மாட்டாரு.
நான் வரல.
இவனையா? ஐயோ, கேமரா எடுக்காம்பா, ஜட்டி முதல் தெரியுதுப்பா.
பேக் போட்டான்.
அடிச்சிட்டான்.
யார் சாரோ?
மணி என்ன சாலா வச்சு ராஜா அடிச்ச உடனே இப்ப ராஜா ரிவேஞ்ச் அட்டாக் ரெடி ஆயிட்டு இருக்காப்ல. Revenge attack.
இல்ல வேட்டியே இல்லைன்னா அதை எடுத்துக்க. லைட்டா தான் படிச்சுல, இல்ல மன்னிச்சிடல.
ஏழை இங்க என்ன சம்பவம்? மண்ணள்ளி போட்டாச்சு. மணி என்னவா சட்டை எடுக்க போறான் பாரு.
தலையில விழல, தலையில விழல.
மணி என்ன சட்டை நாசம். சங்கர்ன கேப்ல ஒரு சம்பவம் பண்ணுதே, என்னது அது? அண்ணா போட்டாச்சு. ஆத்தோட போகுது செருப்பு, ஆத்தோட போகுது.
ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரி மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அபிஷேக் எப்படி யூடியூப்ல லைவ் நிறைய வருது.
அங்க பாரு புண்டாவனா ஊத்துது.
தட்டிங்க பாரு, வேற தண்ணியா ஊத்தாதீல.
Shy P easy game, easy game.
என்ன செஞ்சிடும்? ஒன்றும் செய்ய மாட்டோம்.
எங்க வர அங்க போ.
பேசிட்டு வேற வீடியோ இருக்கா? நாளைக்கு வரலாறு,
எச்சி இலையில இருந்து
நாளைக்கு நாளைக்கு வரலாறு, நாளைக்கு ஒரு சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம்.
நீ பாட்டு நான் போட்டேன்.
யானை மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு. ஏல இது முள்ள தூரத்துக்கு தூரம் எடுத்து போடு. ஏல வண்டி இருக்குல்ல ஏழு. ஏல மண்ணள்ளி போடாத மூணே, மண்ணள்ளி போடாதீங்களே. துணி இருக்கு, துணியெல்லாம் மண்ணாயிரம்.
செமிச்சிட்டு அடுத்து அஞ்சு புரோட்டா எடுங்க. அடுத்து அஞ்சு புரோட்டா எடுங்க. செமிச்சிட்டு
ஜெபிச்சுட்டு அஞ்சு பரோட்டா எடுக்கேன்னா
ஏன் முண்டை வெறி கையில போட்டு ராய்ட்டு கிடக்காம்பா.
இங்க ஒரு சாப்பிட சொல்லுவா மாதிரி.
ஆய் லெக் பீஸ் அதை உருட்டி வைடா. அசிங்கமா பண்ணாதியப்பா வீடியோ எடுக்க.
அந்த புரோட்டாவை என்ன அப்படி ஆக்கி வச்சிருக்கோம்.
இது நீனே பண்ண தவறு. ஏய்
ஏய் மணி மணியண்ணா எதுவா இருந்தாலும் ட்ரெஸ்ல கை வைக்காம அங்க போய் பேசு. மணியண்ணே மணியண்ணே அங்க போய் பேசு.
அப்படின்னா எடுக்க கூடாதுடா சாய். ஏல எல்லாரும் சாப்பிட்டதுல எங்களுக்குள்ள
ஈ
அதான் உனக்கு தாரா மொத்தமா.
மெண்டல்
சாப்பிடுவோம்.
ஐயா.
ஆசை வந்து சாடு
ஒரு ரூபாய்.
சரி கொண்டா, நான் நான் சாப்பிட கொண்டா கொண்டா, நான் ஏன் கையில சாப்பிட கொண்டா கொண்டா.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு வேற இல்ல.
அவன் நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கான், லட்ச லட்சமா சம்பாதிக்க போறான்.
அவ அவர் கொடுக்குமா?
அவர் கூட
நான் ஏக் பீஸ் கே பாய் மலையாளனுக்கே.
ஊட்ட போறேன். நான் நான் சாப்பிட கொண்டா, ஏன் கையில சாப்பிட?
நான்
நீ ஊட்டலாம் வேண்டாம், நீ எனக்கு பொண்டாட்டி எனக்கு
நீங்க ரெண்டு யோகா இல்ல ஓய் ஓய்.
வேண்டாம். நான் ஏன் கையில சாப்பிடுறேன் கொண்டா.
ஏன்னா ட்ரெஸ் இருக்கு. ஏன் இங்க வந்து சண்டை போடுங்க ரெண்டு பேரும். எவ்வளவு நேரம் கிடக்குங்க?
போங்க தண்ணிக்குள்ள போய் சண்டை போடுங்க.
மைதாமா
மண்ணு காலில் மண்ணு போட்டுச்சுன்னா
நண்பர்களே நல்லா ஃபன்னா போயிட்டு இருக்கு.
யூடியூப் போயிட்டு injury by injury injury so no rest.
உட்காந்து injury பாவம் injury Rest.
Manager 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 பின்னாடி இருக்கான்.
மூணு இடத்துல குளிக்க
மேனேஜரை விட்டுட்டேன் இந்த இருக்கான்.
யாரு
நீ தான் ஏதாச்சும் சொல்ல, உனக்கு தான் வீடியோ எடுக்கும். அவன் சும்மா போட மாட்டான். எங்க லைவ்
லைவா பாரு, அப்படி என்ஜாய் பண்ண மண்ணெல்லி போடுறது.
கொண்டி உள்ள
அது அவன் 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 சாப்பிட்றதான் இருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நாடோடி ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டுட்டு ஒரு குளியலை போட்டு மறுபடியும் சாப்பிட வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஒரு நாடோடி ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்டால் கொடுக்க முடியலன்னு சொல்லி.
சார் அவன் தாரான் நம்மளை. பாண்டி என்ன மூஞ்ச தெரிய மாட்டேக்கு? ராஜா மூஞ்ச மறைச்சிருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம், நல்லா இருக்காது.
குஸ்கா ஃப்ரெண்ட்ஸ். சரி பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி வீட்டுக்கே கிளம்பிட்டான்.
நான் புரோட்டா சாப்பிடல.
இரண்டாவது ரவுண்டு.
அவன் ரெண்டாயிரம் ரெண்டு ஒரு அஞ்சு பேர் தான் சாப்பிடுதோம்.
ரவுண்ட் டூ
ஏன் அங்கே இருந்தால் பத்து பேர் வரது இல்லை.
அது டவுசர் தான்ல, அப்புறம் இல்லை பல
எவ்வளோ நேரம் திங்கமே தெரியல. வீடியோ எடுக்க எவ்வளோ வீடியோ எடுத்துருக்கான்.
முடிஞ்சே. அடிங்க, அடிச்சு நவுத்துங்க.
சொல்லு அந்த பார்சல்
மற்ற எல்லாரும் கிளம்பியாச்சு. ஆனாலும்
பரோட்டால இருக்கு. குறைய குறைய சாப்பிடணும். அவ்வளோத்தையும் சாப்பிடணும். எடு.
கொஞ்சம் பேர் மட்டும் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு
அந்த பார்சல்
பார்சல் எடுத்து ஒவ்வொரு
இருக்காங்க. ஏன்னா சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிட்டு.
அது அது எப்படி உட்காந்து சாப்பிட்டு போகுது.
மணி இப்போ இங்கே ரெண்டு பார்சல் கேட்க, மொத்தம் நாலு பார்சல் சாப்பிடுவேன்.
மணி வேற ஆயிட்டேனே. அப்போ மணி நாலு மணி ஆயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல போயிடலாம்.
கரெக்டாக இருக்கும். நாலரைக்கு அங்கே, அதான் நாலரைக்கு போயிடலாம்.
ஒரு அரை மணி நேரத்துல போயிடலாம்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ண கிளம்ப வேண்டியதான்.
என்ன இவங்க எந்திக்கண்டாமா?
முடிச்சுட்டான்.
ஏய்
ஏ மணி அப்ப மறுபடியும் குளிக்கணும் மணி.
சேம்பு
போதும். ஏ
ஆ மேலே விழுந்து புரோட்டா இருக்குப்பா.
ஏடா ஏடா லூசு பே.
வேண்டாம் வேண்டாம், ஏக்கு போட்டு
ஏழு சாப்பிட்டு இருக்கோம்ல.
சரி
அண்ணா ஊற்றிட்டாலும் மண்டையில
நான் போச்சு கேக்கு.
அது மண்ணதிக்காரி அவர் மேலே.
மண்டலம் மண்ணாயிட்டோம்.
நண்பர்களே, குளிச்சு முடிச்சாச்சு. முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு கிளம்பியாச்சு. பசங்க எல்லாம் காரில் போகிறவங்க போயிட்டாங்க, நம்ம பைக்கில் கிளம்பியாச்சு. ஓகே நண்பர்களே, இடம் செம்மையாக இருக்குது, அப்படி தான் இருக்குது சார், பயங்கரமாக இருக்குது. சரி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.